கடவுள் சிலைகள். உருவம் என்பதன் பொருள் உருக்கி, உருகுதல், உருவாக்கம், உருவாக்கி உற்பத்தி, உருப்படி என உருவாக்கப்பட்ட பொருளை உருவம் என்கிறோம். வடிவம் என்பதன் பொருள் வாக்கம், வார்ப்பு, வடித்தல், வனைதல், வளைத்தல் என உருவாக்கப்பட்ட பொருட்களை வடிவம் என்கிறோம். சிலை என்பதன் பொருள் கல், மண், சுண்ணாம்பு, மரம் ஆகிய பொருட்களால் செதுக்கப்பட்டு இழைக்கப்பட்ட பொருட்களை சிலை, சிற்பம் மற்றும் சுதை என்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை உருவங்களும் ஏதோ ஓர் ஆற்றலால் உருவாக்கப்படுகிறது அல்லது உருமாற்றம் பெறுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை உருவமும் மூன்று விதத்தில் முழுமையடைகிறது. ஒன்று.